காஞ்சிபுரம் சோழன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொங்கல் விழா பள்ளியின் தாளாளர் டாக்டர் சஞ்சீவி ஜெயராம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பஞ்சுப்பேட்டை தெருவில் அமைந்துள்ள சோழன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் தமிழரின் திருநாளாம் பொங்கல் திருநாள் விமர்சையாக நடைபெற்றது. இதில் பட்டிமன்றம், பாட்டு போட்டி, நடனங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறைப்படி மண் பானையில் பொங்கலிட்டு வழிபாடு செய்யப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள், பட்டிமன்றங்கள் அனைவரின் கைத்தட்டலை பெற்றது. இதனைத் தொடர்ந்து பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படையலிட்டு அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. இதில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என அனைவரும் கல ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
கொண்டே இரு. இதெல்லாம் இந்த அம்மாவுடைய
புறமாக விளங்கும் நடுவர் அவர்களை வணங்கி கொள்கிறேன். எனக்கு முன்னாடி பேசுனவங்க கற்பனை உலகத்திலே வாழ்வாங்க போல. நான்
வாழ்வே அப்படிதான், கற்பனை உலகத்திலே வாழ்வாங்க போல.
நடுவரே, இது தனி மனிதனுடைய புலம்பல் இல்ல, பல தலைமுறையோட கதறல். இன்று முதல் பட்டதாரி முதல் பட்டதாரி வந்துட்டான் என்று நானும் கிறுக்கு பையன் மாதிரி நானும் நினைத்திருந்தேன் ஒரு காலம் வரை. நீ தான்ப்பா பாத்துக்கணும்னு சொன்னாங்களோ அப்பதான் இந்த உலகில படிப்புக்காக பேங்க் வாசல்ல நீ காசு வாங்கியாவது திருப்பி தர வேண்டியதில்லை. ஒரு கருவியாக தானே பயன்படுது. இங்க மாசம் பிறந்துச்சுன்னா இருபதாயிரம், நாற்பதாயிரம், அறுபதாயிரம் தேடி கொன்றை வேந்தனில் ஔவை சங்க காலத்திலேயே செல்வத்தை சேர்த்து வைடான்னு சொல்லியிருக்காங்க. இங்க நான் படிப்பு பயனற்றதுன்னு சொல்லல, அந்த படிப்பை பணமாக மாற்ற உங்கள் அனுபவத்தை எனக்கு வாதமாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்து எடுத்து சொல்றாரு. தம்பி, எனக்கு ஒரே ஒரு கேள்வி. இங்க ஒரு பத்து நிமிஷம் தான். வாழ்த்துக்கள். அவருக்கு சில வருத்தங்கள் இருக்கு ஐயா. என்ன தெரியுமா? எஜுகேஷன் லோன் கட்டணுமா? கட்டணும்னா கஷ்டப்படாதீங்க. உங்க பக்கத்துல நஸ்ரீன் இருக்காங்களே, அவங்க யாரு? பட்டிமன்ற புயல், பட்டிமன்ற சுனாமி. சுனாமியா பினாமியா? இதுக்கு தான் சர்டிபிகேட் மாட்டிட்டு போவீங்களா? டிகிரி சர்டிபிகேட் பெருசா இருக்கு, நீங்க சின்னதா இருந்தாங்க நாங்க மாட்டிக்கிட்டு போறோம். இதுக்கெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட், இதெல்லாம் ஒரு கட்சி சரியில்லை. தம்பி வேணும்னா நீங்க வா, உனக்கு ஒரு சீட்டு தரோம். நேரம் அப்படி. வறுமையிலும் வறுமை எங்கிருக்கிறதோ அங்கதான் ஒழுக்க மீறல்கள் இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையா? இல்ல. பணம் எங்கு இருக்கிறதோ மீறல்கள் நடக்கிறது இந்த சமூகத்தில். எங்கு இருக்கிறதோ அங்குதான் அற மீறல்கள் நடக்கிறது இந்த சமூகத்தில். படி- படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்று சொன்னார் பிளாட்டோ. படிக்காமல் அரசனாக இருப்பதை விட படித்த ஏழையாக இருப்பது மேல். நீங்கள் பெற்ற பிள்ளை உங்களை கைவிடலாம், ஆனால் நீங்கள் கற்ற கல்வி உங்களை ஒருபோதும் கைவிடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.